Friends, Kerala lottery 19/9/2025 Vennila new guessing. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கணக்குப்படி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வச்ச ஏழே வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லாக அப்படி தான் விளாண்டுட்டு இருக்காங்க. அதனால் யாரும் வந்து நண்பர்களே கொஞ்சம் நண்பரை போடுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா விளாட்ற ஆட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக விளாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறது கொடுத்துட்றோம். ஆனால் உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா கன்ஃபார்ம் வர்ற அன்றைக்கி மட்டும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணால் போதும். நாளைக்கு வந்து ஏ போர்டு 9 4, பி போர்டு 8 4, சி போர்டு 6 5 இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க போர்டு கெஸ்ஸிங்காக. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பருக்கு போய் ஹைன்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் உங்கள் சேட் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து விளாட்ற ஆட்டம் பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த வாரம் மட்டும் தான் நம்மளுக்கு இப்படி போயிட்டுருக்கு. பிடிச்சிருவோம், கண்டிப்பாக பிடிச்சிருவோம். நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே விளாட்ற பேட்டர்னை எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னோம். அதாவது பார்த்திங்கன்னா ஏழை வச்சு விளாண்டுக்கிட்டே தான் இருக்காங்க இந்த வாரம் ஃபுல்லாக ஏ போர்டில். அதாவது நாளைக்கு நம்மளுக்கு எப்படி ஏ போர்டு வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக தான் விளாண்டுட்டு இருக்காங்க. அதுக்காண்டி தான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து விளாடுங்க. ஏன்னா வந்து போர்டை பொறுத்த வரைக்கும் கெடுக்க ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 7 வந்திருக்கு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 வர வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா 4 வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 4 9 தான் எடுத்திருக்கோம். லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. அதாவது 3Dயை பார்த்திங்கன்னா 986, 945, 445, 446. நம்ம எடுத்த கணக்கில் பார்த்திங்கன்னா இப்படி தான் எடுத்திருக்கோம். ஆனால் அந்த 4 நம்பர் இருக்குது பாருங்கள், அது மட்டும் தான் எடுத்திருக்கோம். இங்கிட்டு உள்ளது பார்த்திங்கன்னா இது வேறு பேட்டர்னில் எடுத்திருக்கேன். இந்த போர்டுக்கு இந்த போர்டுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஏன்னா பார்த்திங்கன்னா 925, 529, 962, 982. அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து ஏபிபிசி எது இருந்தால் கூட நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஏபிபிசி இங்கே காமிக்கிறோம் பாருங்கள், இது இருந்தால் கூட ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மொதல் நாள் எடுக்கிறது பார்த்திங்கன்னா மறுநாள் அப்படியே விளாட்றாங்க. அதுக்காண்டி தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை எப்பொழுதும் ஒரு நல்ல வெற்றியோடு மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து விளாடுங்க. ஏன்னா விளாட்ற ஆட்டம் அப்படி தான் விளாண்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வெற்றி பிடிப்போம், கவலைப்படாதீங்க.